மீனாவுக்கு பாட்டெடுத்தேன் கானா, அட கேட்டுப்புட்டு பின்னால வர்றா தானா. இன்னமும் துள்ளுறாடா மானா, அவ பேரை சொன்னா ஊத்துது கொல்லிமலை தேனா தேனா தேனா. மீனாவுக்கு பாட்டெடுத்தேன் கானா, அட கேட்டுப்புட்டு பின்னால வர்றா தானா. இறுக்கி அணைச்சு கேட்டதொரு உம்மா, சூப்பர் ஸ்டார்ட்ட கிடைக்குமாடா சும்மா. இறுக்கி அணைச்சு கேட்டதொரு உம்மா, சூப்பர் ஸ்டார்ட்ட கிடைக்குமாடா சும்மா. பார்த்தாலே போதை ஏறுதுரம்மா, இவளை பார்த்தாலே போதை ஏறுதுரம்மா. தாங்கலடா மனசுக்குள்ள அம்மா அம்மா அம்மா. மீனாவுக்கு அந்த மீனாவுக்கு அந்த மீனாவுக்கு பாட்டெடுத்தேன் கானா, அட கேட்டுப்புட்டு பின்னால வர்றா தானா. இன்னமும் துள்ளுறாடா மானா, அவ பேரை சொன்னா ஊத்துது கொல்லிமலை தேனா தேனா தேனா. மீனாவுக்கு பாட்டெடுத்தேன் கானா, அட கேட்டுப்புட்டு பின்னால வர்றா தானா. அண்ணா தில்லானா பாட்டு, அவ ஆடுனா படத்தை போட்டு காட்டு. தில்லானா தில்லானா பாட்டு, அவ ஆடுனா படத்தை போட்டு காட்டு. இவ தாண்டா வறுத்து வச்ச கோழி, சாப்பிட்டவன் ரொம்ப வேறு காலி காலி காலி. மீனாவுக்கு அந்த மீனாவுக்கு அந்த மீனாவுக்கு பாட்டெடுத்தேன் கானா, அட கேட்டுப்புட்டு பின்னால வர்றா தானா.
இன்னமும் துள்ளுறடமானா. அவ பேரை சொன்னா ஊத்துது கொல்லிமலை தேனா தேனா தேனா. மீனாவுக்கு பாட்டெடுத்தேன் கானா, அட கேட்டு புட்டு பின்னால வர்றா தானா.